ஒப்பனக்கார வீதியில் கூடிய விரைவில் பெலிக்கன் சிக்னல் மாநகர காவல் ஆணையர் தகவல் கோவை ஒப்பனக்கார வீதி பகுதியில் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் போக்குவரத்து காவலர்கள் வெயில் காலத்தில் சிரமமின்றி பணிபுரிவதற்காக குளிர்சாதன வசதியுடன் கூடிய டிராபிக் பூத் அமைக்கப்பட்டுள்ளது இதனை கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார் இந்த பூத்தில் குறிப்பிட்ட எல்லைக்குள் உள்ள சிசிடிவி கேமராக்களை கண்காணிப்பதற்கான வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காவல் ஆணையாளர் கோவை மாநகரில் போக்குவரத்தை சீர்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பெலிக்கன் சிக்னல்களை பொருத்தி வருவதாகவும் தெரிவித்தார் இதன் தொடர்ச்சியாக இந்த பூத் அமைத்துக் கொடுத்த பிரகாஷ் ஏஜென்சி செந்தில்குமார் மேலாளர் ஒத்துழைப்போடு ஒப்பனக்கார வீதியில் போக்குவரத்து காவலர்களுக்கு குளிர்சாதன வசதியுடன் கூடிய பூத் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இங்கு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்களை கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் மேலும் கூடிய விரைவில் ஒப்பனக்கார வீதி பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தும் பெலிகன் சிக்னல்களை அமைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இதுபோன்ற குளிர்சாதன வசதி உடைய பூத்துகள் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட இருப்பதாகவும் அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெறும் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார் பல்வேறு இடங்களில் சிக்னல்கள் குறிப்பாக பப்ளிக் ஆபரேட் பண்ணக்கூடிய பெலிகன் சிக்னல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறோம் இன்னைக்கு இந்த ஓப்பனகார ஸ்ட்ரீட் பிக் பஜார் ஸ்ட்ரீட் ஜங்ஷனில் காவல்துறை போக்குவரத்து காவலர்கள் எளிதாக பணி செய்வதற்காக புதிதாக டிராஃபிக் பூத் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் இது வந்து ஏர்கூலரோட குளிர்சாதனம் பொருந்திய போலீஸ் பூத் இதிலேயே வந்து கண்காணிப்பு கேமராக்கள் இந்த ஜங்ஷனில் இந்த பக்கத்து ஜங்ஷனில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை கண்காணிப்பதற்கான ஸ்கிரீன் அதுவும் உள்ளதை இந்த பூத்திலேயே ஏற்படுத்தியிருக்கும் அதே போல் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அதுவும் பொதுமக்களுக்கு போக்குவரத்து போக்குவரத்தை சீர்படுத்துவதற்கும் போக்குவரத்து சம்பந்தமான சாலை பாதுகாப்பு பாதுகாப்பு விழிப்புணர்வை உருவாக்குவதற்கும் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அதுவும் இருக்குது இந்த பகுதியில் கூடிய சீக்கிரம் பெலிக்கன் சிக்னலும் பண்ண இருக்கிறோம் இப்போ கோடை காலம் வர்றதுனால இந்த குளிர்சாதன வசதி உள்ள இந்த டிராஃபிக் பூத் வந்து போக்குவரத்து காவலர்களுடைய பணியை எளிதாக்குவதற்கு உதவியாக இருக்கும்